வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் pattadhari Vivasaayi. நானும் குகனும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன விளாக்னா, நம்ம வந்து நம்ம காளையன் பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அவங்க வண்டி வாங்கணும்னு நம்ம போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். அந்த வண்டி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் ஒரு வண்டி பார்த்து வச்சுக்கிறோம், செகண்ட் ஹேண்ட் வண்டி. அது குகன் தான் பார்த்தா அப்படி அதை வந்து பார்க்க போகிறோம். வண்டி எப்படி இருக்குது, ரேட்டு கட்டுப்படி ஆகுதா என்னன்னு பார்த்துட்டு நாங்கள் அதை கட்டுப்படியாகி வண்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை கையோடு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கேரளாவில் எங்கே குகா இருக்குது வண்டி?
பாலக்காட்டுக்கிட்ட இருக்குதுண்ணா.
பாலக்காடு கிட்ட இருக்குது. நம்ம கரெக்டாக நம்ம ஊர்லேருந்து நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக 100 கிலோமீட்ரு பாருங்க. நம்ம கிளம்பிட்டு இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மாதம்பட்டி கிட்ட நம்ம ஒரு ரிங் ரோடு ஒன்று ஆகிட்டு இருக்குது. அந்த ரோடு கிட்ட தான் நம்ம நின்றுருக்கோம். அந்த வழியை தான் போய் பாலக்காடு போக போகிறோம். சரி வாங்க, நம்மளோட மாட்டு வண்டி வாங்கக்கூடிய விளாக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வண்டி வாங்குறோமா வாங்கலையான்னு தெரியல, ஆனால் நம்ம போய் வண்டி பார்க்க போகிறோம். சரி வாங்க போவோம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டி வாங்கணும் அப்படிங்கிறது வந்து பல நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரேஸ் வண்டிங்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அது வாங்கணும், நம்மளும் வாங்குவோமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். அது வந்து இப்போ நினைவாக போகுது அப்படிங்கிறத யோசிக்கும் போது ஒரு ரொம்ப ஒரு பூரிப்பாக சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம இப்போ வந்து வாங்க போகிறதில்ல, பார்க்க தான் போக போகிறோம். நான் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நான் வந்து வண்டிகளை வந்து நிறைய என்கொயரி பண்ணி ரேட் ஒத்து வருதா, நமக்கு சூட் ஆகுதா, எல்லாமே பட்ஜெட்டுக்குள்ளே வருதான்னு நிறைய நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு ஹைவேஸ் இருக்குல்ல, அதில் தான் போயிட்டுருக்கோம். போகும்போது அப்படியே ஒரு பேக்கரியில் வந்து டீ சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நானும் குகான் இறங்கி பாலக்காடு கிராஸ் பண்ணி டீ சாப்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு டு திருச்சூர் ரோடு இருக்குது பார்த்தீங்களா. ரோடு வந்து அவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்கும். நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். காற்று வந்து நம்ம மேலே அடிச்சு தூக்கி வீசிட்டு போகும். அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு போயிட்டே இருக்கும்போது திருச்சூர் ரோட்டில் வந்து ஒரு 90 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கட்டு வரும். அந்த கட்டு ரோட்டில் தான் போயிட்டு இருக்கிறோம். ஆலத்தூர்னு சொன்னாங்க. லொக்கேஷன் அவர் நமக்கு அனுப்பியிருந்தார். அந்த லொக்கேஷன் படி தான் நம்ம நேராக போயிட்டே இருந்தோம். நம்ம ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸ்கூட்டிக்கு ஒரு 300 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு ஜாலியாக ட்ரிப்பு மாதிரி நானும் குகானும் கிளம்பிட்டோம். போயிட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கேரளாக்கே உண்டான அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா குளம் குட்டைகளாக இருக்கும். நானும் குகாவும் பேசிட்டு வந்தேன், அண்ணா காலையிலுக்கெல்லாம் நீச்சல் பழக்கறதுக்கு நல்ல ஒரு இடம்னா நமக்கு தான் இந்த மாதிரி இல்லையேன்னு அப்படின்னு நானும் குகானும் ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆமாம் குகா, வாரத்துக்கு ஒரு டைம் போய் ஒரு நீச்சல் பயிற்சி கொடுத்துடல காலைக்குன்னு பேசிட்டே வந்ததில் ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டோம். ரூட்டு மாறுதுன்னு அண்ணா இல்லைன்னா கூகுள் மேப்பில் அந்த கட்டு காமிக்குதுன்னு குகா சொல்ல நானும் வண்டியை சரணம் சரி குகா நம்ம அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி கேரளாவை திருச்சூருக்குள்ளே பூந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு இந்த கட்டுக்குள்ளே போவோம். இந்த கட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பாலம் மாதிரி போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு தொட்டி பாலம் மாதிரி நினைக்கிறேன், தண்ணி போகிற பாலம்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டே வந்து குகா சொன்னேன், அண்ணா இந்த பிரேமம் படத்தில் மலரே நின்னே அந்த பாட்டுலையும் கூட ஒரு பாலம் வருமல்னா அந்த மாதிரி இருக்குது. ஆமாம் குகா, அந்த பாலம் வந்து வேற, இது வந்து வேற, அதே மாதிரி டைப்பு. நம்ம வண்டி நிப்பாட்டிட்டு போய் ஏறி பார்க்கலாம்னு கூட சொன்னோம். அதுக்குள்ளே சரி லொக்கேஷன் நம்ம போயாகணுன்ட்டு நம்மளை அவர் கூப்பிட்றக்கே வந்துட்டாரு. நம்ம மாறி மாறி போகிற பார்த்து பாருங்க லொக்கேஷன் வந்துட்டோம். பாருங்க இதுதான் அவங்களோட லொக்கேஷன். பாருங்க காளையெல்லாம் நெட்டு ஓட்டுற காளை இது எல்லாமே.
ஜம்முன்னு வச்சிருக்கிறாரு. எல்லாமே சேல்ஸுக்கு தான். நம்ம இவன் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுற மாதிரி ரேஸ்க்கும் போவாரா தெரியுது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணக்கூடாது வண்டி இங்கே தான் நின்றுருக்குது, ஒரு ஓரமாக நிற்கிது. நம்ம வந்து வண்டி பார்த்தோன்னே ஃபோட்டோவை பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இது என்னடா குட்டியாக இருக்குதுங்க, நம்ம மனசுக்கு ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் குகா என்ன சொன்னா அப்படின்னா, ஆனால் நம்ம காலையிலுக்கு இதுதானே கரெக்டு அப்படி இப்படின்னு அப்படி. நானும் பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்து வீல் பார்த்தீங்கன்னா 2 அடி வீல், அது மட்டும் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் குகா சரி விலை கேளு அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம 30,000 பட்ஜெட்டெல்லாம் இல்லைங்க, இந்த வண்டி வந்து நமக்கு ஒரு 20,000 ரூபாய்க்கு கொடுங்க. நானும் அடித்து பேசி பார்த்தேன். ரொம்ப நேரம் பேசி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் செட் ஆகலை வண்டி. ஓரளவுக்கு ஓகே, நம்ம காலையிலுக்கு ஓகே, சின்ன காலையிலுக்கு பெரிய காலையிலுக்கும் போது நம்ம வீல் மாற்றணும், நெட்டு மரமெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி இது முடிச்சுட்டு போயிடுவோம் நம்ம அப்படின்ட்டு யோசிச்சுட்டு பேசிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்ம ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகலை. நம்ம ஃபைனலாக ஒரே பேச்சு, இந்த மாதிரி வண்டிக்கு 22 ரூபா, டெலிவரி 3,000 ரூபா, 25,000 ரூபா கொடுத்துறேங்க, எனக்கு வண்டி வந்து கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அவங்க சூட் ஆகலை, 29 ரூபா கேட்டாங்க, 4,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துச்சு. நமக்கு சூட் ஆகலை, சரி வேண்டாம்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இன்னும் ஒரு 2 வண்டி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் சரி பார்த்துட்டு போயிடலான்ட்டு நம்மளும் பார்க்க போனோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக சூட் ஆகலை. சரி வீட்டுக்கே போகலாம் குகா அப்படின்னு நானும் கிளம்பி வந்துட்டோம்.
The next day later.
ஆக மொத்தம் வண்டி வாங்காம வந்துட்டீங்க, அதுதானே கணக்கு. அப்புறம் அம்னையில் இருக்கிற வண்டி வாங்கியாச்சுன்னு போட்டிருந்தீங்க அப்படின்னு எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். பிவிஎஃப் நம்ம வண்டி வாங்குற கனவு வந்து நிறைவேறிச்சுன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்துருச்சு. எந்த வண்டின்னு தானே கேட்குறீங்க, பாருங்கள் உங்களுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும். அதே வண்டி தான் நம்ம குகா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே பேசி, நான் குகாட்ட ஒரே வார்த்தை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், குகா 25,000 ரூபாய்னா நான் என்னோடய பட்ஜெட் அதுதான், அந்த விலைக்கு முடிச்சுக்கலான்னா கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க குகா அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். குகானும் பார்த்தீங்கன்னா சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. வண்டி அவங்க வண்டியிலே கொண்டு வந்து இறக்கி விட்றதுக்கு வந்துட்டாங்க. நம்ம தோட்டத்தை நோக்கி தான் இப்போ நம்மளும் போயிட்டுருக்கோம். நம்ம வண்டியும் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் ஜம்முன்னு வந்துட்டுருக்குது. நம்ம மெட்டில் வந்து பள்ளத்தில் ஏறி இறங்க வேண்டிய வேலை இல்லை, ஏன்னா அந்த ஆற்றை வந்து நம்ம மண் போட்டு மூடி வச்சுருக்கிறோம். வண்டி பாருங்க ஜம்முன்னு வந்துடுச்சு. நம்ம காளையன் பாய்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ். அப்புறம் அவன் நினைப்பானுங்க, ஆஹா இவன் என்னடா வண்டி வாங்கிட்டு வந்துட்டானே, வண்டி வாங்கிட்டு வந்தானா நம்மளை சும்மா பூட்டி ஓட்ட வைப்பானே அப்படிங்கிற மாதிரி காளையன் பாய்ஸும் நினைப்பாங்க. இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கனவுகளை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறக்கூடிய டைம். அந்த ரேக்லா வண்டிங்கிறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு கனவு ஒரு இது. ஏற்கனவே நானும் என்னோடய ஒய்ஃபு ஓசு வண்டி ஒன்று வாங்கி நம்ம காலையில் பழக்கும்போது ஒன்றா நல்லா மக்கள் வந்து நல்லா விரும்பி பார்த்துருந்தீங்க. நிறையா வியூஸ் போயிருந்துச்சு, கிட்டத்தட்ட 60-70,000 வியூஸ் போயிருந்துச்சு. ரொம்பவுமே அதை பார்த்து சந்தோஷமாக இருந்துச்சு. மக்கள் விரும்புகிறத வந்து நம்ம விரும்புகிறதும் ஒரே அதாவது வெலாசிட்டியிலே போயிட்டுருக்கு. அதனால் நம்மளும் பார்த்திங்கன்னா ரேக்லா வண்டி வாங்கியாச்சு. இன்னைக்கு காலையில் ட்ரெயின் பண்ணிடலாம். வண்டி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இறக்கியாச்சு. நெட்டு மரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காலையில் கொஞ்சம் நீள லென்த் பண்ணணும், ஒரு அடிக்கு லென்த் பண்ணணும். அதுக்கப்புறம் டயர் வேணும்னா நம்ம 3 அடி டயரு 3 அடி டயர் மாட்டிக்கலாம். நம்ம காலையிலுக்கு வந்து ரொம்ப லைட் வெயிட்டான வண்டி அப்படின்னு சொல்லலாம். வண்டியில் என்ன ஒரு குறைகள் அப்படின்னா அந்த பெட்டு வந்து தைச்சு போடணும். அதுக்கப்புறம் தும்பு அந்த முளைக்குச்சி எல்லாம் வந்து செதுக்கி நம்ம செட் பண்ணணும். மற்றபடி வண்டியெல்லாம் ஜம்முன் கண்டிஷனில் இருக்குது. நம்ம இந்த விலை வந்து கரெக்டான விலையா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். சரி பணத்தை எண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் வந்து டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபோன் வாங்கலாமா அப்படின்னு தான் காசு வச்சுருந்தேன். இனிஷியல் பேமெண்ட் கட்டி நம்ம இஎம்ஐயில் வாங்கலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் அந்த இதை வந்து வண்டி வந்து தடுத்துருச்சு. ஏன்னா ஃபோனாக வண்டியான்னு பார்க்கும்போது எனக்கு வண்டி தான் என்னோடய கனவு தான் முக்கியம்னு சொல்லிட்டு வண்டியை வாங்கியாச்சு. ஃபோன் மெதுவாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு.
பார்த்தீங்கன்னா நானும் குகமும் ட்ராவல் பண்ணி கேரளாவில் போய் வண்டி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்து ரெண்டாவது நாள் அப்புறம் ஃபோன்லேயே பேசி முடிச்சு வண்டி நம்ம பிடிச்சிருச்சு. அமௌண்ட் நம்ம கரெக்டாக ஆயிருச்சு. வண்டிக்கு கொண்டு வந்து டெலிவரி அண்ணன் கொடுத்துட்டாரு. அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் ஜிஷ்ணுண்ணா.
ஜிஷ்ணு. ஜிஷ்ணு. இவர் வந்து திருச்சூர், பாலக்காடு திருச்சூர் ரோட்டில். அவங்க ஊர் எதுன்னு?
ஆலத்தூர்.
ஆலத்தூர். ஆலத்தூருங்கிற கிராமத்தில் வந்து அண்ணன் இருக்கார். நல்லா லொக்கேஷன். நம்ம வந்து மெயினாக அன்றைக்கி போனது வந்து கேரளா லொக்கேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நம்மனு போனோம். அப்புறம் வண்டி நம்ம பிடிச்சிருச்சு. நம்ம காலையில் சின்ன காலையில் பொடி காலையில் ஏற்ற வண்டி. அப்புறம் அண்ணன் வந்து காலையிலும் நிறைய வச்சிருக்கிறாரு. நம்ம அந்த வீடியோவில் காமிச்சிருப்போம் உங்களுக்கு. அதுவும் சேல்ஸான சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சேல்ஸ் சேல்ஸ் பண்ணுறேன்.
எல்லாம் எப்படிங்க மீட்ரு நெட் ஓட்டு இருக்கிறது பார்த்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
பட்டி கலங்க தான், மீட்டர் இல்லை, நெட் ஓட்டுக்குது.
ஒரு நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். அப்புறம் அண்ணன் யாருன்னா நம்ம உள்ளூர் கை. நம்ம காலையில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ட்ரைனிங் கொடுத்தோம் பார்த்தீங்களா? ட்ரைனிங் கொடுக்கும்போது அண்ணனோட வண்டி இதே எடுத்தோம். இப்போ இறக்கி வைக்கிறதுக்கு நானும் குகா அண்ணன் அப்புறம் இவங்க டெலிவரி கொண்டு வந்திருந்தாங்க. ஜம்முன்னு இறக்கி வச்சாச்சு. நம்மளோட வண்டி வாங்குற கனவு வந்து நிறைவேறியாச்சு. இனி நம்மளோட அன்பு அறிவு வந்து பூட்டி அடுத்த லாகில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, அன்பு அறிவு வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அடுத்த லாகில் வந்து வண்டி பூட்டி காமிக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.
அடுத்த வீடியோவில் வரவேணுங்கோ.